Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.1, இது வந்து பேஜ் நம்பர் 6ல் இருக்குது. இந்த பயிற்சி 1.1 உள்ள பயிற்சி கணக்கு 5 தான் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 5 ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். A is equal to கணம் 1, 2, 3, 4. B is equal to கணம் 2, 3, 5. C is equal to கணம் 3, 4 மற்றும் D is equal to 1, 3, 5 எனில் A intersection C cross B intersection D is equal to A cross B intersection A C cross D, A cross B intersection C cross D என்பது உண்மையா என சோதிக்கவும். இதையே நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? இது ஈக்குவல் டு இதுவா அப்படிங்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு சோதிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ABCD இந்த நான்கு கணங்களும் கொடுத்துட்டு இதை வந்து நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்கக்கூடிய ABCD இந்த நான்கு கணங்களையும் எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் எதை வந்து நிரூபிக்க சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. A intersection C cross B intersection D is equal to A cross B intersection C cross D. இப்படியே எடுத்து எழுதிட்டு இப்போ வந்து நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு எப்போவுமே செய்வோம்ல, அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்து எழுதிக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் என்ன இருக்குது? A intersection C cross B intersection D. சரி தானே? ஸோ அதில் வந்து நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்து எழுதணுன்னா ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிப்போம்? ப்ராக்கெட்டில் உள்ளது கண்டுபிடிப்போம், அப்படி தானே? ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? ஏ இன்டர்செக்ஷன் சி இருக்குது. ஸோ இப்போ ஏ இன்டர்செக்ஷன் சியை ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போமா? A intersection C is equal to சிங்கிற கணத்தை எடுத்து எழுதிக்கோங்க first 1, 2, 3, 4 intersection C கணம் என்ன? 3, 4. இன்டர்செக்ஷன்னா அந்த ரெண்டு கணத்துலேயும் உள்ள எண்களை எடுத்து எழுதணும். சரியா? 1 இந்த கணத்தில் இல்லை, 2 இல்லை, 3 இருக்குது. சரியா? 3 ரெண்டுலேயுமே இருக்குது, 4 4 ரெண்டுலேயுமே இருக்குது. ஸோ அப்போ A intersection C is equal என்ன வரும்? நம் 3, 4 அப்படின்னு சொல்லிட்டு வரும். எது வந்து ரெண்டுலேயுமே, எந்த எண்கள் வந்து ரெண்டுலேயுமே இருக்குதோ அந்த எண்களை தான் எழுதணும். சரியா? செலக்ட் பண்ணி நம்ம காமனாக உள்ள நம்பர்ஸ் வந்து எடுத்து எழுதணும். அதான் வந்து இன்டர்செக்ஷன் ஏலேயும் சிலேயும் உள்ள பொதுவான எண்கள் உள்ள கணம் இது. சரியா? அடுத்து என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? பி இன்டர்செக்ஷன் டி கண்டுபிடிக்கணும்.
B intersection D is equal to B வந்து என்ன? 2, 3, 5. இன்டர்செக்ஷன் D வந்து என்ன? 1, 3, 5. சரியா? இப்போ வந்து இந்த பி கணத்துலேயும் டி கணத்துலேயும் பொதுவானது எது? 2 இங்கே இருக்குது, இங்கே இல்லை. 3 இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இதுமாதிரி 5 இங்கே இருக்குது, இதுலேயும் இருக்குது. ஸோ அப்போ 3, 3யும் 5 தான் ரெண்டுலேயும் பொதுவாக இருக்குது. ஸோ அப்போ B intersection D is equal to 3, 5 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? ஸோ இப்போ வந்து நம்ம ப்ராக்கெட்டில் உள்ள அந்த ரெண்டையுமே கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அதை வந்து இப்போ கிராஸ் பண்ணுமா? அதாவது கார்டீசியன் பெருக்கல் பண்ணுமா? ஸோ இப்போ A intersection C cross B intersection D is equal to A intersection C வந்து என்ன? 3, 4 cross B intersection D என்ன? 3, 5. இப்போ இது ரெண்டையும் கார்டீசியன் பெருக்கல் இப்போ பண்ணுவோம். ஸோ இப்போ A intersection C cross B intersection D is equal to 3 வச்சுட்டு இந்த ரெண்டு எண்களோட ஜோடி எழுதணும். ஸோ இப்போ 3, 3, 3, 5. அடுத்து 4 வச்சுட்டு அந்த எண்கள் கூட ஜோடி எழுதுங்க. 4, 3, 4, 5. இதை வந்து இதுக்குள்ள ஆன்சர். இதை வந்து சமன்பாடு 1 அப்படின்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு இப்போ நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அடுத்து ரைட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிப்போமா? ரைட் ஹேண்ட் சைடில் கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிக்கோங்க. A cross B intersection C cross D. Right hand சைடுன்னு போட்டு A cross B intersection C cross D அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ ப்ராக்கெட்டில் உள்ளதை நம்ம இப்போ ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். A cross பியும் C cross டியும் கண்டுபிடிக்கணும். A cross B கண்டுபிடிப்போமா? A cross B is equal to A வந்து என்ன? 1, 2, 3, 4. சரியா? 1, 2, 3, 4. அடுத்து B வந்து என்ன? 2, 3, 5. இப்போ இதை வந்து கார்டீசியன் பெருக்கல் பண்ணுவோமா? 1 வச்சுட்டு இந்த எண்கள் கூட ஜோடி எழுதணும். ஸோ இப்போ 1, 2, 1, 3, 1, 5. சரியா? அடுத்து 2 2 வச்சுட்டு எழுதுங்க. 2, 2, 2, 3, 2, 5. அடுத்து 3 வச்சுட்டு எழுதுங்க. எந்த எண்களை கூட ஜோடி எழுதுறீங்களோ அந்த எண்கள் மேலே கை வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். 3. அப்போ 3 கூட இந்த 3 எண்களை வந்து ஜோடி எழுத போகிறோம். அப்போ 3, 2, 3, 3, 3, 5. அடுத்து 4 4, 2, 4, 2, 4, 3, 4, 5. சரியா? இப்போ A cross B வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அடுத்து வந்து C cross D கண்டுபிடிப்போமா? C cross D, C எடுத்து எழுதிக்கோங்க. என்ன? C வந்து 3, 4 cross D வந்து 1, 3, 5. இப்போ இதை வந்து கார்டீசியன் பெருக்கல் பண்ணுவோமா? 3 ஃபஸ்ட் நம்பர் 3 3 கூட எழுதுனீங்கன்னா 3, 1, 3, 3, 3, 5, 3, 1, 3, 3, 3, 5. அடுத்து 4 4 வச்சு எழுதுங்க. 4, 1, 4, 3, 4, 5.
சரியா? இதான் வந்து சி கிராஸ் டிக்குள்ள ஆன்சர். இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிட்டோம், சி கிராஸ் டி கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்குள்ளே இன்டர்செக்ஷன் கண்டுபிடிக்கணும். இப்போ A cross B intersection C cross D அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. Is equal to நம்ம ஏ கிராஸ் பியில் கண்டுபிடிச்ச ஆன்சரும் சி கிராஸ் டியில் கண்டுபிடிச்ச ஆன்சர்லேயும் பொதுவானது எது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதுனா அதுக்குள்ளே ஆன்சர் நமக்கு கிடச்சிரும். சரியா? இப்போ ஏ கிராஸ் பி எடுத்துக்கோங்க. இது 1, 2. இதில் வந்து 3லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நம்ம வந்து டேரெக்டாகவே என்ன செஞ்சிடலாம், இது 1லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுலாம் இங்கே இருக்காது. 1லேருந்து 2லேருந்து தொடங்குறதுலாம் இதில் இருக்காது. ஜோடிகளை தொடங்குறது வந்து இதில் இல்லை. ஸோ அப்போ 3லேருந்து தொடங்குது. ஸோ அப்போ டேரெக்டாகவே நம்ம 3லேருந்து செக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ 3, 2 ஃபஸ்ட்டு இருக்குங்க. இங்கே 3, 2 இருக்கா? இல்லை. ஸோ அடுத்து 3, 3 இருக்குது. 3, 3 இங்கேயும் 3, 3 இருக்குது. ஸோ அப்போ முதல் ஜோடி கிடச்சிருக்கு. அடுத்து 3, 5 இருக்குது. இங்கே 3, 5 இருக்குது. ரெண்டாவது ஜோடி கிடச்சிருக்கு. அடுத்து 4, 2 இருக்குங்க. இங்கே 4, 2 இருக்கா? 4, 2 இருக்கா? 4, 2 இல்லை. ஸோ அடுத்து இங்கே 4, 3 இருக்குது. இங்கே 4, 3 இருக்குது. ரெண்டு இடத்துலையும் இருக்குது. ஸோ மூன்றாவது ஜோடி இருக்குது. சேமாக இருந்துக்கணும். சரியா? ரெண்டு இதுலேயுமே பொதுவான ஜோடிகளை மட்டும்தான் நம்ம வந்து எடுத்து எழுதணும். இதில் 4, 3. ஸோ அடுத்து 4, 5 இருக்குது. இங்கே 4, 5 இருக்கா? ஆமாம், இங்கே 4, 5 இருக்குது. நாலாவது ஜோடி. அப்போது 4 ஜோடிகள் கிடச்சிருக்கு. ஸோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. 3, 3, 3, 3, 3, 5, 4, 3, 4, 3, 4, 5. இது வந்து ரெண்டாவது சமன்பாடை குறிச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒன்றாவது சமன்பாடையும் ரெண்டாவது சமன்பாடையும் வந்து ஒப்பிடணும். ஒப்பிட்டு ஆன்சர் எப்படி கிடச்சிருக்கு, சமமாக கிடச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். சரியா? ஒன்றாவது சமன்பாடில் வந்து இந்த ஆன்சர் கிடச்சிருக்கு 3, 3, 3, 5. இங்கே நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 3, 3, 3, 5 கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் 4, 3, 4, 5. இங்கேயும் 4, 3, 4, 5 கிடச்சிருக்கு. அப்போ சமன்பாடு 1 மற்றும் 2லிருந்து என்ன சொல்லலாம்? Left hand side is equal to right hand side சொல்லலாமா? ரெண்டுமே சமமாக இருக்குது. சரியா? ஸோ அதனால் 1 மற்றும் 2லிருந்து left hand side is equal to right hand side அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அந்த ஃபுல் அந்த சமன்பாடையும் நீங்கள் எடுத்து எழுதிடணும். எதை நிரூபிக்க சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. A intersection C cross B intersection D is equal to A cross B intersection C cross D என்பது நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக எழுதணும். சரியா?
இப்படி நிரூபிக்க சொல்லி எந்த கணக்கும் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் அந்த கணக்கை செலக்ட் பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில கூட கிடைக்கக்கூடிய ஆன்சரை வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஃபுல் மார்க்கும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரியா? ஸோ அதனால் இப்படி வந்து நிரூபிக்கக்கூடிய கணக்கு கொடுத்தாங்கன்னா அந்த கணக்கை வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து செய்யுங்க ப்ரெசென்ட் பண்ணும்போது டெஸ்ட்டில். சரியா? இதோட பயிற்சி கணக்கு 5 வந்து முடியுது. Thank you.